இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காகபுஜண்டரோட கனவு விவரம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பேசியிருப்போம்னா, அவரோட பாடலை மட்டும் எடுத்து அதுக்கான விளக்கங்கள் கொடுத்து அதை வந்து தெளிவு பண்ணியிருப்போம். பட் இந்த வீடியோ வந்து அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகி உள்ளே போக போகுது. ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கும் இந்த மாடர்ன் ஜென்ரேஷனுக்கும் வந்துட்டு என்ன தேவை அப்படின்னா சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ் தேவை. அதே மாதிரி வந்துட்டு சயின்ஸ் சொல்லுதா, சயின்டிஸ்ட் சொன்னாங்களா அப்படின்னு வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. நம்மளே எல்லா பக்கமுமே வந்து பார்த்துருப்போம். ஸோ வள்ளலார் சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தை உள்ளே கொண்டு போகிறோன்னா எந்த விதத்தில் வேணாலும் கொண்டு போ, தப்பு இல்லைன்னு சொல்லுவார். ஸோ அதனால் இந்த விஷயங்களை வந்துட்டு நம்மளோட ஏன்ஷியன்ட் லெஜண்ட் சொன்னதையும் இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்டிஸ்ட் சயின்ஸ் கண்டுபிடிச்ச விஷயத்தையும் எந்த அளவுக்கு கோரிலேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலியமாக பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு கனவுல சித்தர் வராரு, கனவுல எனக்கு அது வருது இது வருது எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு நிறைய வந்து நம்ம பேசி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பழைய வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தாலும் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கலாம். அது எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்ல வந்து ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறது என்னென்னா, நீங்கள் வந்துட்டு சித்தர் மார்க்கத்துக்குள்ளே வரீங்கன்னா நான் எந்த புத்தகம் வாங்கி படிக்கணும், இல்லைனா வந்துட்டு நான் வந்துட்டு இந்த புத்தகத்துலேருந்து வரணுமா இல்லை அதுலேருந்து வரணுமான்னு அந்த மாதிரி தயவு செய்து போகாதீங்க. ஏன்னா ஆன்மீகம் வந்து புத்தகத்துலேருந்து கண்டிப்பாக வராது. நீங்கள் எத்தனை புக்கு வேணாலும் படித்து பாருங்களேன், ஆனால் உங்களால் வந்து அதுலேருந்து வந்து முழுமையான விஷயங்களை வந்து எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படிங்கிறதுக்கான பதில் இந்த இடத்துல நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா, இப்போ இருக்கிற புக்ஸ் எல்லாமே சித்தர் பாடல்கள்னு சொல்லி வருது இல்லைங்களா, அகத்தியரோடது, போகரோடது, காகபுஜண்டர், என்னவா வேணாலும் இருக்கட்டுமே, அந்த எல்லா புத்தகங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் மிஸ்டேக் எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிண்டிங் மிஸ்டேக்னா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இல்லை, பாதி லைனையே காணும். இப்போ எப்படி வந்து ஒரு படத்தில் வந்து வடிவேலு வந்துட்டு நம்ம ரஜினிகாந்தோட படம் ஓடும்போது அந்த குரங்கு வந்து ரீல் டப்பாவை தூக்கிட்டு ஓடிடும். அப்போ என்ன பண்ணுவாருன்னா வந்துட்டு செகண்ட் ஹாஃபுக்கு வந்து அடுத்த வாரம் வர படத்தோட ரீலை தூக்கி சொருகி விடுன்னு சொல்லி சொருகி விடுவார் பார்த்தீங்களா. அதையும் நம்ம ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு படம் செமையாக இருந்துச்சுன்னு கை தட்டிட்டு வருவாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் கண்டுபிடிச்சிருவார். அதே மாதிரி தான் இப்போவும் இந்த புக்ஸ் எல்லாத்துலேயுமே 40வது பாட்டையும் அடுத்து 140வது பாட்டையும் ரெண்டையும் சேர்த்து வச்சு இதுதான் வந்து இந்த பாட்டோட கண்டினியூட்டின்னு கொடுக்குறாங்க. இதையும் படிக்கிற நம்மளுடைய அறிவு மேதாவிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுலேருந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்து குறிப்பெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் உண்மை, இதை வந்து நம்ம வெளியே சொல்லித்தர போகிறோம், நிறைய பேருக்கு இது சொல்லித்தரக்கூடாதுன்னு வந்து நிறைய வேடிக்கையான காமெடியும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம இதை சொன்னால் இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கெல்லாம் வந்துட்டு வினை பயன் இருக்கணும், எந்த புக்கு கிடைக்கணும்னு, எங்ககிட்ட பழைய எடிஷன் இருக்குது புது எடிஷன் இருக்குது அப்படிம்பாங்க. பழைய எடிஷன்லேயும் அதே மாதிரி பல தப்புக்கள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஓலைச்சுவடி கிடைக்கும் போது அதுவே நிறைய சிதலப்பட்டு அரிக்கப்பட்டு செல்களால் அரிக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் வந்து காணாமல் போயிடுது. சில வார்த்தைகள் அங்கே என்ன போடுறதுனே இல்லாமல் இருக்குது. அப்போ இவங்க சில வார்த்தைகள் எடுத்து வந்து உள்ளே போட்டுடுறாங்க. ஏன்னா வந்து உடனே யாரும் சொல்லாதீங்க, அவங்களோட புத்தகங்களை வந்து மாற்றி அமைக்க முடியாது. கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இது யாருக்கு தெளிவாக தெரியும்னா, யாருக்கு வரலாறு அதே மாதிரி வந்து யார் அதிக அளவில் வந்து இந்த லிட்ரேச்சர் இந்த விஷயங்களுக்குள்ள ரிசர்ச்சில் இருக்காங்க, தமிழை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயம் கரெக்டாக தெரியும். அதே மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட வந்து பேசியிருந்தேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ரிசர்ச்சில் இருந்தவர். அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சிக்கு நம்மளை வந்து உள்ளாக்குச்சு. என்னென்னா, திருமந்திரத்தில் இருக்கிற 800 பாடல்கள் வந்து நீங்கள் நினைக்கிற திருமூலர் எழுதுனதே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போது இதை நம்ம கேட்கும் போதே எவ்வளோ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இத்தனை நாள் நம்ம வந்து திருமந்திரம்னா அதில் இருக்க எல்லா பாட்டும் இதுதான் எழுதியிருக்காரு, அவர் வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதினாரு, 3000 பாட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாரு, அது 3000 இல்லைப்பா, 5000மோ 7000மோ சம்திங் அத்தனை பாடல்கள் இருக்குங்கிறாங்க. அப்போ இங்கேயே இவ்வளோ கான்ட்ரடிக்ஷன் வருது பார்த்தீங்களா? அதனால தான் வள்ளலார் என்ன சொன்னார்னா, புத்தகங்களுக்குள்ளே போகாதீங்க, இல்லைனா வந்துட்டு தயவு செய்து புராணங்களை டீகோட் பண்ணாதீங்க, இல்லைனா வந்து இதிகாசங்களுக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு வந்து வள்ளலார் சொன்னதுக்கான காரணமும் அதுதான். அதனால் நான் போயிட்டு புத்தகத்திலேயே நான் வந்து தேடுறேன், சித்தர்கள் வந்து எனக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்னா சித்தர்கள் கண்டிப்பாக வழிகாட்டுவாங்க. ஆனால் எப்படி? புத்தகங்கள் மூலியமாக அதெல்லாம் வந்து கிடையாது. உங்களுக்குள்ள அகத்துக்குள்ளே இருந்து வழிகாட்ட ஆரம்பிப்பாங்க. உங்கள் ஆன்ம ஒளியை நீங்கள் பெருக்கறதுக்கான வழிகளை பாருங்கள், கண்டிப்பாக வந்து வழிகாட்டுவாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் ஒரு முடிவு என்ன எடுத்தேன்னா, பாடல்கள் நம்ம படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்ததுக்கான காரணமே அதுதான். ஏன்னா நிறைய பாடல்கள் திரிக்கப்பட்டிருக்கு, நிறைய பாடல்களோட அர்த்தமே மாறி இருக்கு. சில வார்த்தைகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பார்த்துக்கோங்களேன், வலப்புற விழா அப்படின்னு இருக்குன்னா இதை வந்து வலது புற விழான்னு படித்தா ஒரு மாதிரி இருக்கும், வலது புற விழா அப்படின்னு படித்தா வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாடல்களோட பிரிண்டிங் மிஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் சுப்பிரமணியர் ஞான கோவைன்னு எடுக்கிறோன்னா அதில் பாதி பாட்டு எங்கே இருக்குன்னே தெரியல, எல்லாம் மாறி மாறி முன்னாடி பின்னாடி வந்து போயிருக்கு நிஜமாவே. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்து இந்த அளவுக்கு முன்னாடி பின்னாடிலாம் வந்து மாற்றி அதாவது பாதி பாதியால் எழுதியிருக்க மாட்டாங்க, இன்னும் அந்த மொத்த பாட்டையுமே பின்னாடி முன்னாடி எழுதியிருப்பாங்க. இது வந்து இவங்க பிரிண்டிங் மிஸ்டேக், இது வேணும்னு பண்ணது ஒரு சிலது இருக்குது, ஒரு சிலது வேற வழியே இல்லாமல் நம்ம ஏதோ ஒன்று மேட்ச் பண்ணணும்னு பண்ணது இருக்குது. அதே மாதிரி சித்தர் பாடல்களில் ஒரு இடத்துல வந்துட்டு சுப்பிரமணியர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா 18 சித்தர்களோட பெயரை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அப்போது அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 18 சித்தர்களோட பெயரில் ஒரு சில இடங்கள்ல வந்து டேஷ் டேஷ் டேஷ்னு போட்டே வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இது படித்தவங்க வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து நம்மளால் கம்ப்ளீட் ஆக முடியுமா அப்படின்ட்டுன்னு. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சித்தர்கள் பாடல் படிக்கலைன்னா வந்துட்டு நீ முட்டாள், இல்லைனா வந்து அதை கூட உன்னால் படிக்க முடியாதா, அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாதுன்னு வீரவசனமெல்லாம் பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சித்தர்கள் அப்படின்னா அவங்க எங்கேயாவது வந்து புக்கு படிச்சுட்டு வந்தாங்களா, இல்லை எங்கேயாவது வந்து யாராவது குறிப்புகள் எடுத்துகிட்டு வந்தாங்களா? கிடையாது இல்லையா? தன்னை உணர்ந்த ஒருத்தர் இருக்காருன்னா அவங்க வந்து அவங்களோட உணர்வுகள்ல இருந்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்துச்சோ அதை அடுத்த ஒரு ஜென்ரேஷன், அதாவது அடுத்த ஒரு சித்தர் பரம்பரையில வந்து அவங்க அதை உபதேசமாக கொடுத்து அதை அவங்க வாங்கி அவங்க பயிற்சிகள் பண்ணும்போது அவங்களுக்கு புது விதமான நிறைய உணர்ச்சி, அந்த உணர்வுகள் வந்து அதை அப்படிதான் வந்து கடத்திட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாருங்க, அதுதான் வந்து உண்மை. அந்த இடத்துல கட்டாயமாக அவங்க வந்து வழிகாட்டுவாங்க, சரிங்களா? அதனால எப்பவுமே வந்து புத்தகத்திலேயே நான் தேடணும், புத்தகத்துக்குள்ளேயே போகணும் அப்படின்னு வந்து தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா புத்தகம் படித்து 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 நான் வந்து சித்தர்களோட மரபுல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை படித்து கடைசியில் வந்து இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து உயர்ந்த கட்ட நிலை அடையலை, உண்மையாலுமே வந்து அடைய கிடையாது. இதுதான் வந்து இந்த இடத்துல உண்மை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியரோட படைப்புகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா ஒரே ஒரு அகத்தியர் தான் இருந்தாருன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அது கிடையாது. அகத்தியருங்கிற பேரில் எத்தனையோ சித்தர்கள் வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க. இப்போ அகத்தியரே சொல்லுவார், கோடி சிவனார் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க சிவலோகத்தில். அப்போது சிவனே கோடி பேர் இருக்காங்கன்னா அகத்தியருங்கிற பேரில் அந்த ஒரு இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒவ்வொரு அகத்தியரோட நடையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தர் சொல்லிக் கொடுத்த விஷயம் ஒரே விஷயந்தான், பட் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ ஒரே மேக்ஸ் தான் வந்து எல்லா ஸ்கூல்லையும் எடுப்பாங்க, பட் ஒவ்வொரு டீச்சர் சொல்லித்தர விதம், அந்த ஷார்ட்கட்ஸ், அந்த மெத்தடுங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம போயிட்டு இந்த ஸ்கூலில் ஒரு டீச்சர் சொல்லித்தர மெத்தடையும் அடுத்த ஸ்கூலில் ஒரு டீச்சர் சொல்லித்தர மெத்தடையும் கம்பைன் பண்ணோம்னா என்ன ஆகும்? அது கடைசியில் வந்து தப்பாக தான் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம ஒருத்தரோட புத்தகத்தை வந்து படிக்கிறது இல்லை, எத்தனையோ அகத்தியர் எழுதின புத்தகங்களை வந்து படிக்கிறோம் நம்ம. அது வந்துட்டு அதை வந்து சாதாரணமாக வந்து எல்லாராலையுமே நார்மலாக பாமர மக்களாக இருந்து நான் சொல்லணும் அப்படின்னா எல்லாராலையுமே வந்து எந்த அகத்தியர் எதை சொல்லியிருக்காருங்கிறத நம்மளால் டீகோட் பண்ண முடியாது. யாருக்கு வந்துட்டு அந்த ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே இருக்காங்க, நூல் ஆராய்ச்சியில் இருக்கவங்க மட்டும்தான் தனியாக பிரித்து எடுக்க முடியும் வெளியே. பற்றி இப்போ திருமந்திரம் இருக்குது அப்படின்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன தகவல் என்னென்னா, ஒரு திருமூலர் இல்லை, 3 பேர் இருந்தாங்க, 3 பேர்த்தோட உரை எல்லாமே சேர்ந்து தான் அது, சாரி 3 பேர்த்தோட பாடல்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த திருமந்திரத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இது கேட்கறக்கே வந்து நமக்கு திருமந்திரமே இப்படின்னா அப்போ வந்து அகத்தியர் எத்தனையோ கோடான கோடி புத்தகங்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காருன்னா அப்போ அது எந்த மாதிரி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ கொஞ்சம் நம்ம இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இந்த இடத்துல எடுத்துக்கணும். நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா நீ வந்துட்டு காகபுஜண்டரோட கனவு விவரம் பற்றி பேச வந்த, நாங்கள் அதுக்காக தான் வீடியோ போட்டோம், நீ என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க அப்படின்னா கட்டாயமாக இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அது வந்துட்டு அதுக்குள்ளே ஒவ்வொரு விதங்களில் நம்ம போகும்போது, அதுவும் சித்தர் மார்க்கம்னு வரும்போது நமக்கு என்ன ஆகும்னா, முதல்ல நம்ம ஃபோக்கஸ் பூரா சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க யார், அவங்க நூல்கள் என்னங்கிறத நம்ம ஃபோக்கஸ் வந்து திரும்பி குவிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்மளால் வந்து ஓகேன்னு தெளிவாக முடியும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாரோட தப்பு அப்படின்னா வந்துட்டு பிரிண்ட் பண்ணவங்களோட தப்பானா கிடையாது இந்த இடத்துல. ஏன்னா நம்மளுடைய அந்த கலாச்சாரம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். நம்ம எல்லாத்துக்குமே அது தெரியும், நம்மளோட வரலாறு எந்த அளவுக்கு முக்கியமானது, எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருந்துச்சுன்னு. ஏன்னா அத்தனை மகான்கள் வாழ்ந்த பூமி இந்த தமிழ்நாடு குறிப்பாக சொல்லணும்னா. அப்போது இங்கே வந்து இந்த இன்வேஷன்ஸ் உள்ளே வரும்போது, வெளியே இருந்து படையெடுத்து வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, முதல் அவங்க பண்ண விஷயம் வந்து நம்ம கலாச்சார சீர்கேடுங்கிறது. ஸோ அப்போ அந்த இடத்துக்குள்ளே போகும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நலந்தா யூனிவர்சிட்டி இருக்கிறதுலே உயர்ந்த அறிவியல் அறிவு கொண்ட ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சொல்லுவோம் அந்த காலத்தில். அதை வந்து முதல்ல இன்வைட் பண்ணி அழிச்சாங்க. அடுத்து இந்த பக்கம் சிங்களத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய யாழ்ப்பாணம் லைப்ரரி அதுக்குள்ளே இருந்த ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து முடிச்சு காட்டினாங்க. அப்போது அதிலிருந்து வந்த மிச்சம் மீதி தான் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து எது வந்து முன்னாடி எது பின்னாடி எதோட எது சேர்ந்துருக்கு நமக்கு தெரியறது இல்லாத. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரிண்ட் பண்ணுறவங்களும் அப்படியே வந்து அந்த எடுத்து பிரிண்ட் பண்ண அந்த சூழ்நிலை தான் வந்து வர மாதிரி இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளுடைய மனிதனோட இந்த உள்ளுக்குள்ள இந்த ஞானத்துக்குள்ள இல்லாத விஷயங்களே வந்து கிடையாது. இது தெளிவாக எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. நம்ம எல்லாருமே வந்து மனிதன் அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். அவன் சாதாரணமான ஆள் தான். எப்போ வரைக்கும்னா, ஒரு மனிதன் சராசரியாக வந்து காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு, இல்லை வந்து ஒரு பக்கம் நிம்மதி, இந்த தூங்கி எந்திரிச்சிட்டு மறுபடியும் வேலைக்கு ஓடுறது, சம்பாதிக்கிறது, தேவையானதை வாங்குறது, கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் மருந்து மாத்திரை வாங்கி உடம்புக்கு செலவு பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் அதுக்கப்புறம் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, அடுத்து இன்னும் கொஞ்சம் போனதுக்கப்புறம் அவங்களோட பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, மறுபடியும் கடைசியில் ஹாஸ்பிட்டலாக அலையிறது, கடைசியில் பெட் ரெஸ்ட் எடுத்து செத்து போகிற வரைக்கும் அவன் நார்மலான மனுஷன்தான். ஆனால் எப்போ ஒரு மனிதன் ஒரு வந்து அசாதாரண தன்மை கொண்டவனாக மாறுறான் அப்படின்னா, அவன் அவனுக்குள்ளே இருக்கிற விஷயத்த பார்க்கும்போது எனக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு அவன் ஒரு நிமிஷம் திரும்பும் போது என்ன ஆகும்னா, அவனுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உருவாகுது. அப்போது அந்த மாற்றங்கள் எங்கிருந்தோ வானத்தில் குதிக்கிறது இல்லை, எல்லாமே உங்களுக்குள்ள புதஞ்சுதான் இருக்குது. ஸோ அதுக்கான வழிமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே எல்லா விஷயங்களும் புலப்படும். நீங்கள் போய் வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட கெஞ்சிக்கிட்டோ இல்லை ஒருத்தரோட காலை பிடிச்சிக்கிட்டோ எதுவுமே வந்து இருக்க வேண்டாம். உங்களுக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோ பேசுனதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு என்ன ஆகும்னா ஒரு பிஸ்னஸ் லாஸே ஆகும். ஆக்சுவலி அவங்க வந்துட்டு கிளாஸஸ் எடுக்கிறேன், இல்லை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேங்கும் போது நம்ம பேசுனதை பார்த்து டென்ஷன் ஆகி அவங்க ஒரு வீடியோ போடுவாங்க, இந்த பையன் பாரு புக்கே படிக்கிறதாம இதை சொல்லிட்டு இருக்கிறான், இல்லை வந்து அதை பண்ணுறான் இதை பண்ணுறாங்கிற மாதிரி. பட் உண்மை தெரிய வரும்போது இதுதான் அந்த இடத்துல வந்து நிலவரமாக இருக்கும். நீங்களே சிந்திச்சு பாருங்க, நம்ம எல்லாத்துக்குமே வந்து காமன் சென்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. மாறி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? திடீர்னு வந்துட்டு சித்தர்கள் நூல்களெல்லாம் வந்து கை வைக்க முடியாது, அவங்க அவ்வளோ இது கொண்டவங்க, எவ்வளோ இது கொண்டவங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சித்தர்கள் பெயரில் இங்கே எத்தனை போலி போராட்டங்கள் எல்லாமே நடக்குதுன்னு. வள்ளலார் வந்துட்டு சன்மார்க்கம்னு சொல்லி வச்சுட்டு போன விஷயம் என்ன, இங்கே நடந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சித்தர்கள் நெறியில் இருக்கும்போது அவங்க வந்து மது மாமிசம் எதுவுமே கூடாதும்பாங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உள்ளே போகும்போது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, கிடைக்கிற கறிகள் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டு, கிடைக்கிற இடத்துல மாமிசம் உண்டுட்டு மது அருந்திட்டு எப்படிலாம் இருந்துட்டு இவங்க வந்து சித்தர்கள் பற்றி பேச வரும்போது அவங்களையே அவங்க எதுவும் பண்ணலன்னா அப்போ இந்த விஷயங்கள்லாம் மாறாமல் இருக்கும்னு என்ன ஒரு நிச்சயம் இருக்குது? ஏன்னா அவங்களோட வேலை வந்துட்டு உட்காந்து தண்டனை கொடுக்கறதோ இல்லை மாற்றி அமைக்கிறதோ எதுவுமே கிடையாது. அவங்க வந்தாங்க, சொல்லிட்டாங்க, அவங்களோட வேலை முடிஞ்சது, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கும் இந்த எனக்கும் இந்த பயலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமே இந்த இடத்துல கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது ஏற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இதுதான் வந்து உண்மை. கொஞ்சம் பொறுமையாக அந்த வீடியோ ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நான் சொன்ன விஷயங்களை திரும்பி கேட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு புரியும். ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு இருக்குன்னு வைங்களேன், இங்கே வந்து ஒரு பக்கத்துலேருந்து தெலுங்கர்கள் உள்ளே வரும்போது, ஒரு பக்கத்துலேருந்து கன்னடர்கள் வந்து உள்ளே வரும்போது என்ன ஆச்சுன்னு யோசிச்சு பாருங்களேன். இங்கே இருக்க விஷயங்கள் என்ன ஆச்சுன்னா, அவங்க உள்ளே வரும்போது அவங்க ஒரு சில விஷயங்களை உள்ளே கொண்டு வரும்போது ரெண்டும் மிக்ஸ் ஆகுது. இப்போ நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம் இட்லி சாம்பார், ஆஹா அன்னபூர்ணா இட்லி சாம்பார்னா அருமையாக இருக்குது, சாம்பார் தமிழ்நாட்டின் பெருமைன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சாம்பார் நம்மளோடதே கிடையாது. இட்லியும் நம்ம ஊரோட ஒரு உணவே கிடையாது. அப்போது இது எல்லாமே வெளியே இருந்து ஒருத்தர் கொண்டு வந்து நமக்குள்ளே இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் வந்து மாறுபட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். எண்ணில் அடங்காத விஷயங்கள் எல்லாமே மாறுபட்டிருக்கும். அந்த காலத்தில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து பௌத்த மதம் வருது அப்படிங்கறக்காக நம்ம நால்வர் வந்து உள்ளே வந்து போராடினாங்க, அதை மாற்றி அமைச்சிட்டு போனாங்க. இப்போ அந்த மாதிரி போராடுறதுக்கு யாருமே இல்லையே. எப்போ வந்து ஃபஸ்ட்டு பணம் சம்பாதிக்கலாம், எப்போ வந்து அடுத்து ஓடலாம், எப்போ வந்து ஒரு புகழ்ச்சியை தேடலாம், இப்படியே தான் வந்து இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கிறனால அதுக்கான ஒரு காலகட்டம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதனால தான் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து வெளியே வந்து வெளிப்படையாக வந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு பாடல்களை வச்சே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்களோட இதை ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் அது தேவையில்லை நமக்கு. அதை தாண்டி நிறைய விஷயம் தேவையில்லைன்னு நெகட்டிவ் சென்ஸில் எடுத்துக்காதீங்க, இதையும் நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன். அதுவும் நமக்கு தேவை தான். பட் எதுக்குன்னா உங்களுக்கு வந்து அனுபவங்கள் எல்லாம் கரெக்டான ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு மட்டும் அது வந்து தேவையாக இருக்கும். ஸோ நான் ஆக்சுவலி இந்த இடத்துல பேச வந்த விஷயமே வேறு. பட் இந்த இடத்துல நம்ம பேச ஆரம்பித்தோன்னா அவங்க நம்மளை பேச வச்ச விஷயம் வேறு. ஸோ அதனால் இந்த கனவு ரகசியத்தை பற்றி நம்ம செகண்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இதை மட்டும் இப்போ வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படிங்கிற. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வீடியோஸில் கடைசியாக பேசினப்ப நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க, அப்போ எதுதான் உண்மையான பயிற்சி, எதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறது, எனக்கு பயமாக இருக்குது, யார் உண்மையான ஆள் அப்படிங்கிறது. ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா ஒரு குறைஞ்சது ஒரு சில பேர்த்துக்காச்சும் இந்த ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக. இப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல உங்களை வந்து நீங்கள் வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். என்ன நடந்துட்டுருக்கோ உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு, உங்களுக்குள்ள என்னென்னத்தை முதல்ல நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு விதமான விஷயங்கள் நடக்குது. எல்லாத்துக்குமே கோவம், பயம், காமம், அப்புறமா வந்து பதட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து காமன் தான். பட் அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஒவ்வொருத்தருக்கு வந்து பயம் ஏன் வந்திருக்கும்னா, சின்ன வயசுலேருந்து இருட்டை காட்டி பயமுறுத்தியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டை பார்த்து வந்திருக்கும், ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களால வந்திருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து என்ன ஆகணும், உங்கள் மூளை வந்து அதுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். முதல்ல எது எதுலலாம் வந்து நீங்கள் மாட்டியிருக்கீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள் எல்லாருமே கொஞ்சம். இந்த செல்ஃப் அனலைஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது. ஸோ செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு என்னென்ன நடக்குதுன்னு வந்து தெரியும். இதை வந்து முதல் படியாக எடுத்து இதை பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நம்ம படிப்படியாக படிப்படியாக இனிமேல் வர வீடியோஸில் வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை பற்றி வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது வந்து ஒரு முக்கியமான கேள்வி உங்களுக்கு என்னவா இருக்கணும்னா, எதுக்கு எனக்கு ஆன்மீகம் தேவை, எதை நான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிற ஒரு டூலை கையில் எடுக்கிறேன், அது வந்து ஒரு ஃபேன்சி டேர்மாக இருக்கனால எடுக்கிறேன்னா, இல்லை எல்லாரும் பண்ணுறாங்கன்னு எடுக்கிறேன்னா எதுக்காக எடுக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கான வீடியோ வந்து அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் வந்து எதுக்கு ஆன்மீகம் இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீகம் சித்திக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம அதை பற்றி நம்ம வந்து இதை நம்ம கண்டிப்பாக ஒரு ராவாக அன்ஃபில்டர்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், யாரும் வந்து பேச தயங்குற விஷயத்த. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் மட்டுமே வாழ்க்கைன்னு தயவு செய்து இருக்காதீங்க. அப்படி வந்து யாருமே இருக்கணும்னு சொன்னது கிடையாது. புத்தகங்களை விட உங்களோட மத்தகத்துக்குள்ளே இருந்து நீங்கள் வாங்க, அதுக்குள்ளே தான் நிறைய ரகசியங்கள் வந்து புதஞ்சிருக்கு.
ஏன்னா எல்லாருமே சொல்கிறது இதுதான். நானும் இந்த ஒரு அண்டம் பிண்டம் இருக்கிறதும் மேலே இருக்கிற அண்டமும் ரெண்டுமே வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். என்னைக்கு இந்த அண்டமும் மேலே இருக்கிற அண்டமும் சேருதோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கான வேலைகள் என்னன்னு பாருங்கள். கண்டிப்பாக பாடல்கள் எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா ரெஃபரன்சஸ்க்காக, சில சந்தேகங்களுக்காக, சில விஷயங்களுக்காக எடுத்துக்கோங்க. ஏன்னா பாடல்களை நீங்கள் நார்மலாக இருக்கிற ஒரு மைண்ட் செட் அறிவை வச்சு டீகோட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற பதில் கிடைக்காது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அகத்தியர் எழுதின பாடல் அகத்தியருக்கு மட்டும்தான் அந்த ரகசியமே தெரியும். அவரோட சில பாடல்கள் வந்து சில சித்தர்களுக்கே வந்து என்ன ஆகும்னா சில இடத்துல வந்து அவங்களால வந்து யோசிக்கும். ஏன்னா அவரோட அந்த ஒரு நிலை அப்படி இருக்கும்போது அந்த ஒரு திறன் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை சொன்னோம் அப்படின்னா வந்து ஏதாவது நீங்கள் என்னடா மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்க வேண்டாம். இதுதான் இந்த இடத்துல நிஜம். இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு தான் அவங்களோட அந்த டேர்ம்ஸ் வந்து புரியும். ஸோ இப்போ உட்காந்துட்டு நம்ம நார்மலாக உட்காந்துட்டு நான் வந்து உரை நடைக்கு விளக்கம் எழுதுறேன், இல்லை பாடல்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், பாடலுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னா அது மட்டும் எப்படி உண்மையான விளக்கம் ஆகும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அவங்களோட அந்த ஒரு தெளிவு தன்மையில் வந்து அந்த பாடலுக்கான விளக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு பாடலை படிக்கிறோம்னா அது ஒரு விளக்கம் கொடுக்கும். இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அடுத்த நிலையில் போய் படிக்கும்போது அது வேற ஒரு விளக்கம் கொடுக்கும். இன்னும் அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு போகும்போது அது வேற விதமான விளக்கம் கொடுக்கும். ஏன்னா அதுக்கு இருக்கிற விளக்கம் ஒன்றா தான் இருக்கும். பட் நம்மளுடைய அந்த பர்ஸ்பெக்டிவ் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக அது மாறிக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்த நிலைக்கு. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களை தயார்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் சித்தர் பாடல்கள் படிக்கிறது ரெண்டாவது. முதல்ல உங்களை நீங்கள் தயார்படுத்தி ரெடியாக நிறுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த பாடல்களுக்கான ரகசியம் உங்களுக்கே தானாக புரிய ஆரம்பிக்கும். தானாக எல்லா விஷயங்களும் நிகழ ஆரம்பிக்கும். எல்லாமே அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதோட அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் என்ன அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். காத்திருங்கள்.